என்ன அழகு, எத்தனை அழகு, கொட்டிய அழகு, அடாடாடாடா. ஒரு அங்கே பாருங்க, என்ன அழகு, எத்தனை அழகு, கொட்டிய அழகு. அந்த அந்த அப்படி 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 இதை பாருங்க. இதை பற்றி பின்னாடி வருது பாருங்க. அடேங்க, அயல்நாட்டு கல்ச்சர், கலாச்சாரம், ஃபாரின் கல்ச்சர், டேபிள் மேனர்ஸ். அதாவது ஒரு உணவை எங்கே உணவை டேஸ்ட் பண்ண போனாலும் சரி, உணவை சாப்பிட்டாலும் சரி, டேபிள் மேனர்ஸ்னு இருக்குது. அங்கெல்லாம் இந்த எச்சல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ பாருங்க, இந்நாள் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் எப்படின்னு பாருங்க. இவங்கெல்லாம் சனாதனத்தை அவங்கள்ட்ட கற்றுக்கணும். சனாதனம்னா என்ன? அடுத்தவன் சாப்பிட்ற சோத்தையும் நீ மதிக்கணும். அவ்வளோ கேட்கணுமா ஏன்னு போட்டு அப்படி நாக்கிலேருந்து எடுத்து அப்படி போடுறாங்க. அது இந்நாள் முதலமைச்சர். அந்நாள் முதலமைச்சரை பாருங்க, என்ன அழகாக சாப்பிட்றாங்க. இதெல்லாம் தாங்க, அதாவது table manners, phone manners, office மேனர்ஸ்ன்னு நிறையா இருக்குது. அதில் டேபிள் மேனர்ஸ்லேயே போயிடுச்சு பாருங்க, காலி. அங்கே டேபிள் மேனர்ஸ்னால் என்னென்னு கற்றுக்கணும் தெரியணும்னா அங்கே வந்து பாருங்கள். மக்கள் சக்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை வைரலாக்குங்க. சனாதனத்துக்கு சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவனோட அப்பனே, நீ எப்படி சாப்பிட்ற பாரு. நாக்கில் அதை நக்கி, அடுத்தவங்க சாப்பிட்றத நக்கி, அதை அப்படியே அந்த சாப்பாட்டு மேலேயே போடுற. இருக்கிறவனுக்கெல்லாம் ஒமட்டுது. அங்கே பாரு, எங்கள் அம்மா பாரு, அம்மா உணவகத்தை நிறுவிய எங்கள் அம்மா பாரு, சனா சனாதனத்தை மதிக்கும் எங்கள் தாயாரை பாரு, அவ சாப்பிட்றது எப்படி. நீ இந்த பாரு நக்கிற நக்கிற நக்கிட்டு அப்படி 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 அப்படியே இந்த பாரு நக்கிட்டு நக்கிட்டு அப்படியே அதில் உதற பாரு, அந்த சாப்பாட்டு மேலேயே உதற. அம்மாவை பாரு, அம்மாவை பாரு, ஒரு பெண்மணி முதலமைச்சராக இருந்திருக்கா. அந்த எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க. தனக்குன்னு தட்டில் வாங்கி போட்டு அதை அழகாக ஒரு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுட்டு பக்கத்தில் உள்ளவங்களை நல்லா இருக்குது, நல்லா இருக்கா, நீ சாப்பிட்டியா, நல்லா இருக்குன்னு எவ்வளவு அழகா. ஐயோ, இந்த பெண்மணி தான் முதலமைச்சராக இருந்தது. அட்லீஸ்ட் அவங்களோட தொண்டர்கள், அவங்க வழகி வந்தவங்கெல்லாம் நிச்சயம் இந்த பண்பாடு இருக்கும். ஏன்னா அந்த பெண்மணி அதை வளர்த்துட்டு போயிருக்காங்க, வளர்த்துட்டு போயிருக்காங்க. சனாதனத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவங்க பண்ணுறாங்க பாரு. சனாதனம்னா அது எப்படி பொதுவில் மற்றவர் திங் சாப்பிடும் உணவை சாப்பிடுவது என்பது. அடா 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 அடாடா, அருமை அருமை.
எச்ச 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 அ, அ, உன் கையை என்னவ அது நக்கி அ, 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 சீ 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 சா சீ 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 சீ. இதெல்லாம் முதலமைச்சராம். அங்கே பெண்மணி, ஒரு பெண்மணி முதலமைச்சராக இருந்தா பாரு, என்ன அழகு என்ன அழகு. அடாடாடா, பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குயா, பார்த்துட்டே. அப்பெல்லாம் அம்மா உணவகத்தில் சாப்பிட பிடிச்சிருந்தது. இப்போ எவனுக்காவது பிடிக்கும்? உங்கள் முதலமைச்சர் இந்த இந்த அழகு பாரு, என்னம்மா தனி தட்டில் வச்சு தனி ஸ்பூனில் அழகாக அதை எடுத்து சாப்பிட்டு பேச பண்ணுறாங்க. அந்த இவரும் இந்நாள் முதலமைச்சரும் அதை வாயில் வச்சு பார்த்து துப்பி, நாக்கிலேருந்து எடுத்து அதை துப்பி அதே பாத்திரத்தில் போடுறாரு பாருங்க. இவங்கள பாருங்க என்ன அழகாக சாப்பிட்றாங்க. கையால் என்ன அது நாக்கில்
என்ன எழவு அது?
கருமுண்டா.